Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So coming week எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். What is happening for you or what is coming towards you, உங்களை நோக்கி வரக்கூடியது என்ன? நம்பர் ஒன், நம்பர் டூ நினச்சிக்கோங்க. நம்ம இப்போது பைல் ஒன் ஸ்டார்ட் பண்ணலாம். Okay, welcome pile one. So இந்த வீக் உங்களுக்கு வரக்கூடியது என்ன? Okay, what is coming towards you அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So you should be very careful this week. Uh, anyhow, let's see வேறு என்னென்ன மெசேஜஸ் பார்க்கலாம். High Priestess, Seven of Swords பாருங்க. உங்கள் சைடு உள்ள விஷயங்களை நீங்கள் வந்து சரிப்படுத்தணும். அதாவது உங்கள் சைடு நீங்கள் வந்து தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் கொஞ்சம் நிறையா வச்சுருக்கலாம். டார்க் சைடுன்னு சொல்லலாம். உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட மாற்றக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுறதுல ஒரு கவனம் செலுத்தணும். அண்ட் உங்களால் முடியும், முடியா என்னால் முடியாது, இது பண்ண முடியாது, இது எனக்கு கிடைக்காது, இது எனக்கு வராது, இது இந்த மாதிரியெல்லாம் எனக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்காதோ, இந்த மாதிரி நினைக்கிறதெல்லாம் தாட்டெல்லாம் விடணும். இல்லை இவங்க ஏமாற்றிடுவாங்களோ, அவங்க ஏமாற்றிடுவாங்களோ அப்படின்ற எண்ணங்கள் இருக்கலாம். ஸோ சில விஷயங்கள் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஒரு பிஹேவியராக இருந்தால் அதை நீங்கள் விடணும் அப்படின்ற மெசேஜ் தெரியுது. அண்ட் இன்னொன்று என்ன தெரியுதுன்னா, கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் சீக்ரெட்டாகவே வச்சுக்கோங்க. உங்கள் பிளானை வந்து நீங்கள் கொஞ்சம் யார்கிட்டேயும் சொல்ல வேண்டாம். அப்படி பிளானை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அது தெரிஞ்சு அதை வந்துட்டு ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுடைய வீக்னஸை நீங்கள் வெளியே காட்ட வேண்டாம். ஓகேவா? அதை பயன்படுத்தி உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு தெரியுது. அதனால் அதை காட்டிக்காமல் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். உங்களுடைய டேலண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீக்னஸ் வீக்னஸை வந்து காட்டிக்க வேண்டாம். ஓகே, டேலண்ட்டாக இருந்ததுன்னா அதுவுமே வந்து பொறுமையாக டீல் பண்ணுங்கள். ஒரு க்ரீடினஸ் வந்து தேவையில்லை. ஓகே, அண்ட் இது என்னது? High Priest, death card. Hmm so karma, Knight of Wands. இதுவரை முடிஞ்ச விஷயங்கள் எல்லாமே வந்து கர்மாவின் பேசிஸில் வந்து உங்களுக்கு நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வரும். ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக வருது. நிறைய புரிதல் வருது. இங்கே ஹை ப்ரிஸ்ட்டும் இருக்குது நமக்கு. அது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நியூ பிகினிங் வருது. ஓகேவா? ஸோ நைட் ஆஃப் வான்ஸ், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செயல்களை வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க. அதுதான் இங்கே நீங்கள் அதை ரகசியமாக பண்ணுங்கள். ஓகேவா? வெளியில் சொல்ல வேண்டாம். ஈவன் நீங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனால் ஒரு தடுமாற்றம் இருக்கலாம் உங்களுக்கு. ஓகே, பட் அது எல்லாமே நீங்கி ஒரு நியூ பிகினிங் வந்து உங்களுக்கு வரப்போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு லைஃப்பில் ஒரு ஏமாற்றுதல் நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம். ஓகே, நிறையா விஷயங்கள் வந்து உங்களை காயப்படுத்தி இருக்கலாம். ஓகே, நீங்களை நீங்கள் எப்படியோ அது அப்படி இல்லாமல் உங்களை உங்களையே மாற்றக்கூடிய விஷயங்கள் கூட நடந்திருக்கலாம். பட் எனிஹோ எல்லாமே வந்துட்டு அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. ஓகே, அந்த கர்மாக்களும் முடிவுக்கு வருது. ஒரு நியூ பிகினிங் இருக்குது. அதை நோக்கி உங்களுடைய செயல்கள் வந்து இருக்க போகுது. உங்களுக்கு ஒரு ஒன்று யாராவது ஒரு ரிலீஜியஸ் ரிலேட்டடாக மத போதகர் அந்த மாதிரி யாராவது வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கான நாலேஜும் நீங்கள் ஏற்கனவே இங்கே ஹை பிரிஸ்டஸ் இருக்குது. High priest high priestess, wow fine. உங்களுக்குரிய டிவைன் கவுண்டர் பார்ட்டை கூட நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. One person is coming towards you. Hmm pile one. Okay, but ஆமாம், மேபி ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி வந்துட்டுருக்கலாம், ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக போயிட்டு இருக்கலாம். ஓகே, பிடிச்சிருக்கு, பேசுகிறாங்க, போகிறாங்க, வராங்க, ஓ ஒரு பிடிச்சிருக்கு அந்த லெவலில் ஒரு சிலருக்கு போயிட்டு இருக்கலாம். அது வந்துட்டு எப்படி மாறப்போகுதுன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருத்தமாக இருக்குது அப்படின்ற ஒரு லெவலுக்கு சேஞ்ச் ஆக போகுது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. Okay, so one second. So உங்கள் பர்சனோடைய ஃபீலிங்ஸ் வந்து எப்படி இருக்கும் கம்மிங் வீக்கில் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இதில் என்ன வருது? Phoenix, new phase, rekindle. So பிரேக்கப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு ரீயூனியன் அப்படின்றத பற்றி யோசிக்கிறாங்க. அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து ரீயூனியன் வேணும் அப்படின்னு இருக்குது. பாருங்கள், kisses, unconditional love, giving and receiving affection, falling in love. Again அவங்களுக்கு வந்துட்டு உங்கள் மேலே ஒரு love இருக்குது, பட் மாஸ்க்கு போட்டு மறைச்சிட்டு இருக்காங்க. ஓகே, அந்த ஃபீலை வந்து அவங்க மறைச்சிட்டு இருக்காங்க. அவங்க மேலே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. இங்கே கூட பாருங்கள், ஷேடோ ஒர்க்கு. உங்களுக்கும் அந்த ஷேடோ ஒர்க்கு இந்த வாரம் நடக்கும். அவங்களுக்கும் வந்துட்டு அந்த ஷேடோ ஒர்க்கு பண்ணுறதுக்கான டைம் தேவைப்படுது. ஓகே, அவங்கள அவங்க சரி பண்ணிக்க வேண்டியது, ஹீல் பண்ணிக்க வேண்டிய டைம் வந்து அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது, ரைட்? இல்லை உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். அவங்களுக்கு ஆப்ஷன் இருந்தாலுமே அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Okay, so ascending, obstacles, learning, expansion, new phase, preparing for union, right? நிறைய தடைகள்ல இருந்து நிறைய விஷயங்களை வந்து நிறைய தடைகள் ஏற்பட்டுருக்குன்னு நினைக்கிறாங்க. ரீயூனியன் ஆகணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், புது விதமாக எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்கிறாங்க. பட் வந்து தடைகள் கொஞ்சம் ஏற்பட்டுட்டு இருக்கனால அது மூலமாக அவங்களுக்கான லெசன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. டெத் கார்டு பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் லெசன் வந்து இருக்கும். ஓகே, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து சில லெசன்ஸை வந்து என்ன பண்ணுறாங்க, universe வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நீங்களும் கற்றுப்பீங்க. ஏன்னா ஹை ப்ரீஸ்டஸ் இருக்குது, டெத் இருக்குது. ஸோ சில பேர் புது விஷயங்களை கற்றுக்கலாம். புதுசாக ஏதோ ஒரு கோர்ஸ் கூட நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது வந்து உங்களுக்கு படிக்கலாமா வேண்டாமா, படிக்கணும்னு ஆசை, அப்புறம் வேண்டாம், இல்லை வேணும் அப்படி யோசனை அந்த மாதிரியும் தெரியுது. அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வருவீங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அவங்க பர்சனோடைய ஃபீலிங்ஸுமே யூனியன் ரீயூனியன் வேணும். பட் அதுக்கு சில தடைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து சரியாகிற வரைக்கும் அந்த ஒரு டைம் அவங்க எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இன்னும் கொஞ்சம் அந்த போராட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மன போராட்டம் குறைஞ்சிட்டே வருது. Okay okay so this is what I have for you pile one. So thank you for watching. I'll I'll meet in my next video. Take care. Bye bye. seven thirty-three time. Mm, hi pile two. Uh, pile டூக்கு வந்து coming week what is coming towards you, உங்களை நோக்கி வரக்கூடியது என்ன, உங்களுக்கு happening, what is happening for you, நடக்கக்கூடியது என்ன உங்களுக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு பாருங்கள், சேரியட். ரொம்ப முன்னேறி போக போகிறீங்க. உங்களுடைய டெவலப்மெண்ட்டை நோக்கி நீங்கள் முன்னேறி வந்து போக போகிறீங்க. ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேவா? ரெண்டு ஒரே ஒரே கவனம் தேவை. ஒரு வேலையை செய்யும் போது அதுலேயே முழு கவனம் தேவை. ஒன்று பண்ணும்போது இன்னொன்று, இன்னொன்று பண்ணும்போது வேறு ஏதோ யோசனை அப்படி இல்லாமல் ஒரு ஒரே கவனத்தோடு செய்யும்போது உங்களுக்கான சக்ஸஸ் வந்து உங்களை நோக்கி வரும். So eight of cups reverse. Maybe எனக்கு இது ரிவர்ஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தோணுது. அல் எப்போவுமே எடுக்கிறதில்ல. பட் எனிகோ ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்க. ஆனால் பண்ணணுமா வேண்டாமா, பண்ணுறது ஓகேவா இல்லையா, அந்த ஒரு குழப்பம் வந்து இருக்கிற இருக்கும் அப்படின்னு தெரியுது. அது மாதிரி இதுவும் இப்போ ரிவர்ஸ்க்கு போயிடுச்சா. பேஜ் ஆஃப் கப்ஸ். ஸோ மன்னிப்பு கேட்கலாமா வேண்டாமா, இல்லை love ஆஃபர் பண்ணலாமா வேண்டாமா, அந்த மாதிரியான ஒரு தாட்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, போயிட்டு இருக்கும். Okay, seven of swords. So let's see. நீங்கள் பைல் ஒன்றும் பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் பார்த்துருக்கலாம், சான்ஸ் இருக்கா. இதானா king of wands, wheel of fortune, Ten of Swords, Three of Cups, High Priestess, Eight of Swords, Three of Swords, Six of Pentacles, Star, Nine of Swords கொஞ்சம் ரிவர்ஸில் போகுது. முன்னால் மாதிரி நீங்கள் ரொம்ப வந்து ஓவராக தூங்காமல் ரொம்ப யோசித்து கஷ்டப்படுறதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டீங்க. உங்களை வந்துட்டு ஹீல் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உங்கள் லைஃப்பை பார்க்கணும், நானும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு வரும். அண்டு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய மனக்கவலைகள், அப்புறம் டென் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குது. நிறைய ஹார்ட் பிரேக்கு, பெயின், பிரேக்கப்னால ஒரு பெயின் இருக்கலாம். அது மாதிரி எயிட் ஆஃப் அது எல்லாமே வந்துட்டு ஒரு முடிவுக்கு வருது, ஒரு மாற்றம் வருது உங்கள் வாழ்க்கையில். ஸோ கம்மிங் வீக்கில் வந்துட்டு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், சப்போஸ் நீங்கள் மூவ் ஆன் பண்ணியிருந்தால் கூட சில விஷயங்கள்லேருந்து அதுலேயும் ஒரு மாற்றம் வருது அப்படின்னு பார்க்க முடியுது. செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யாராவது வந்து மறுபடியும் ஒரு ஸ்னீக்கியாக பிஹேவ் பண்ணலாம். சும்மா ஜஸ்ட்டு வந்து பேசிட்டு போகிறது அந்த மாதிரி கூட இருக்கலாம். அதால் நீங்கள் வந்து மனக்குழப்பம் அடையாமல் அவங்க குணம் அப்படி தான் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு சில பேர் உங்களுக்கு ஏதோ ஒரு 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 பயம் வந்து ஏற்படலாம். பட் அந்த இல்லை ஏற்கனவே பயம் இருந்தது அப்படின்னா அது போய் ஒரு நம்பிக்கை ஏற்படும். கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பர்த்டே பார்ட்டி, ஏதோ ஒரு செலப்ரேஷன், த்ரீ ஆஃப் கப்ஸ் இருக்குது. Okay, and six of pentacles இருக்குது. Page of Cups is also there. So one person is உங்கள் பர்சன் வந்து love அப்ரோச்சோ இல்லை ஒரு அப்பாலஜியோ கேட்கலாம், கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மறுபடியும் நீங்கள் இணையிறதுக்கான வாய்ப்பும் தெரியுது. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றத்தை நீங்கள் வந்து ரகசியமாகவே வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்ச் ஏற்பட்டிருந்தால் கூட அது ஹாப்பியான மூமெண்ட்ஸாக இருக்கும், நல்ல பாசிட்டிவ் சேஞ்சு தான். பட் அதுவுமே வந்துட்டு நீங்கள் ஹேண்டில் ரகசியமாகவே ஹேண்டில் பண்ணிக்கோங்க. எல்லார்கிட்டேயும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஓகே, ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. தேர்ட் பார்ட்டிஸ்னால் நீங்கள் வந்து சம்வாட் ஹார்ட் பிரேக்கு, நீங்கள் ஹார்ட் பிரேக் ஆகிற அளவுக்கு மேபி உங்களை புரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து பெரிய ஒரு நாலேஜபிள் பர்சன் அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதை வந்து மாற்றி பேசுகிறது, ஓகே, உங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரி அந்த மாதிரி பேசி உங்களை டவுன் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் அதெல்லாம் வந்து டவுன் ஆகாமல் உங்கள் மேலே நீங்கள் ஒரு நம்பிக்கையோடவே இருங்க. ஓகேவா? அப்படிங்கும்போது உங்களுக்கான சப்போர்ட்டு, ஹெல்ப்பு எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக universe கிடைக்கும். இந்த வீக்கில் வந்து உங்களுக்கு மணி ரிலேட்டடாக ஒரு வர வேண்டிய மணி வரும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அண்டு நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நோக்கி செயல்பட போகிறீங்க, ரொம்ப சூப்பராக செயல்பட போகிறீங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ தூங்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தது, மன வருத்தம், ஹார்ட் பிரேக்கு, இது எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் வந்து வருது. அந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு புரிதலும் உங்களுக்கு வருது. உங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லும். அதனால் அந்த உள்ளுணர்வை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறதா வேண்டாமான்னு யோசிக்க வேண்டாம். யோசிக்காமல் கண்ணை மூடிட்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஓகேவா? கிங் ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது யாரோ ஒரு பர்சன் உங்களை நோக்கி வராங்க கண்டிப்பாக அப்படின்றதையும் பார்க்க முடியுது. உங்கள் மேலே இன்ட்ரெஸ்டடாக உள்ள ஒரு பர்சன் உங்களை நோக்கி வராங்க. ஓகே, ஒன் செகண்ட் உங்கள் பர்சனுடைய ஃபீலிங்ஸ் நோ கான்டாக்டில் இருக்கிறீங்க அப்படின்னா பார்க்கலாம். ஸோ நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கேமரா. ஸோ பாஸ்டில் நடந்ததுலேருந்து அவங்களுக்கு வந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். And some memories, right? Sorry, இப்போ அந்த பழைய விஷயங்களெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. Abundance, keep a positive mind set, manifest exactly what you want, gratitude, bliss. So அவங்க ஃபீலிங்ஸ் டுவர்ட்ஸ் you எப்படி இருக்குது? பாஸ்டெல்லாம் நினச்சி பார்த்து ஒரு சந்தோஷப்படுற மாதிரி இருக்குது. ஸோ ஹாப்பியாக இருந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க நினச்சி பார்க்கும்போது அவங்களுக்கு உங்கள் மேலே வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. அகெயின் இதுவும் அதுதான், ஒரு நம்பிக்கை வருது. கண்டிப்பாக வந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ண மாட்டீங்க, ஸ்டில் உங்களுக்கு வந்து அவங்க மேலே ஒரு அன்பு இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து வருது. அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. பட் எனிகோ அவங்க சைடில் உள்ள ஃபீலிங்ஸ் வந்து மறைச்சி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, அவங்களுடைய உண்மையான ஃபீலிங்ஸ் வந்து காட்ட மாட்டாங்க. காட்ட காட்டுறதுக்கு இன்னும் தயாராகலை. But love is there. Okay, and self love is also there. So உங்கள் மேலே அஃபெக்ஷன், அட்ராக்ஷன் எல்லாமே அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. Oh, endings new beginning. So இதுவரையும் காட்டாமல் மறைச்சி வச்சுட்டு இருந்திருக்கலாம், மாஸ்க்கு காஃபின். ஸோ அது வந்து ஒரு முடிவுக்கு வருது. அப்போது என்ன வாய்ப்பு இருக்குன்னா இந்த வீக் வந்து அவங்களுடைய ட்ரூ ஃபீலிங்ஸை வந்து உங்கள்கிட்ட ஷோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கான சப்போர்ட் அவங்க சைட்லேருந்து வரும். எமோஷ்னல் சப்போர்ட்டு, சில பேருக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்கள் பர்சனோட ஃபீலிங்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா அவங்க ஃபீலிங்ஸை வந்து உங்ககிட்ட வந்து காட்டணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் அவங்க இருக்கிறாங்க. Okay, pile two. So thank you for வாட்சிங். I will meet you next video. Take care, bye.